என் தங்க பிள்ளையே, இன்று கருப்பன் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். ஆம் தங்கமே, தங்க பிள்ளையே, என் வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகிறது, என் வாழ்க்கையில் என்னதான் எனக்கு கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் நான் ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறேன் என்று நீ என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? ஆக இந்த கருப்பன் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் முன்பு நான் உனக்கு சில உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இதை நீ அறிவுரையாக கேட்டால் இந்த அப்பன் உன்னால் உனக்கு புரியாது, அதேபோல் உனக்கு நடக்கவும் செய்யாது. என் வாக்கினை நீ கேட்க தொடங்கும் முன்பு கருப்பா என் வாக்கினை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடிக்கொண்டுதான் நீ கேட்க வேண்டும். கருப்பா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடிக்கொண்டு நீ கேட்கும்போது சத்தமான இடத்தில் இந்த வாக்கினை நீ கேட்க கூடாது. அமைதியாக உட்கார்ந்து இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு சொல்வது புரியும். அதேபோல் நீயும் கடைபிடித்து வந்தால் நீ நினைத்த காரியத்தையும் உன்னுடைய வேண்டுதலையும் அவற்றையும் இந்த கருப்பண்ண சாமி நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்லக்கூடிய கட்டளைகளை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் மட்டுமே இந்த பதிவு உன் கண்ணில் படும். அப்படி என்றால் இரைச்சலாக இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவரிடம் பேசிக்கொண்டு இந்த வாக்கினை நீ கேட்காதே. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் அல்லவா? நான் சொல்லும்படி கேட்டால்தான் அது உனக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் உனக்கு அது புரியவே புரியாது. எந்த ஒரு பலனையும் கொடுக்கவே கொடுக்காது. உன் அப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை மட்டும்தான். உன் வாழ்வில் நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அப்பன் சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த கருப்பனின் சத்திய வாக்கு நான் சொல்வதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதனால்தான் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமா என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்தது நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றாயோ எல்லாவற்றையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதே போல இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதையும் நீ தெரிந்து கொண்டு இந்த நேரம் என்னுடைய வாக்கினை நீ கேட்க தொடங்கிவிட்டாயானால், அப்படி உனக்கு நல்ல நேரம் துவங்கவில்லை என்றால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன் வீட்டிலே இல்லை என்றுதான் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. இதையெல்லாம் இந்த வாக்கின் மூலமாக உனக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, கண்களை மூடி இந்த வாக்கினை கேட்க தயாராகிவிட்டாயா? இதோ உன் அப்பன் உனக்கான விஷயத்தை சொல்கிறேன், நீ கேள். சில விஷயங்களில் நீ ஆழமாக யோசிக்கின்றாய், ஏமாறுகின்றாய், பயம் கொள்கின்றாய். அதே போல மற்றவர்களுக்காக, அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களுக்காக நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அப்பனுக்கு அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாறுகிறார் என்றால், ஒருவர் துரோகம் செய்கிறார்கள் என்றால், அதனால் தான் அவர்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் காட்டி கொடுத்தேன், இவர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ஏமாற்றியவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே, உனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து அழுகின்றாய் அல்லவா? அதை நினைத்து என் பிள்ளை எதற்காக வருத்தம் கொள்கின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதா என்றுதான் அவர்களை விரட்டி விட்டேன். ஆனால் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நீ நினைத்து நினைத்து அழுவாயா? அதை தான் இப்போது நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒருபோதும் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் அந்த அப்பன் நமக்கு செய்யத்தான் என்றால் அது நன்மையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய என் கருப்பண்ண சாமி வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு கெட்டது நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதையும் நீ புரிந்து கொண்ட வேண்டாமா? எனக்கு நடந்த விஷயங்கள் இப்போது வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் என் எதிர்காலத்திற்கும் நல்லது என்று நீ புரிந்திருக்க வேண்டாமா? உன் அப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படி கெட்டது நல்லது நடக்கும்? கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்ட பிறகு உன் உறவு உன்னிடத்தில் பேசவில்லை, உன் உறவு உனக்கு விட்டு பிரிந்து விட்டது என்று கூறுகிறாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தார்கள், ஏமாற்றினார்கள், கஷ்டத்தை கொடுத்தார்கள், வஞ்சகத்தை செய்தார்கள். அவர்களைத்தானே உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும் என்று ஏமாற்றக்கூடிய நபரை நீ கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகளவு கூட சந்தோஷம் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய என் தங்க பிள்ளையின் வீட்டில் இந்த கருப்பண்ண சாமி ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. அதை தான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அடுத்தவரிடம் கையேந்தும் அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசை. எப்போதும் கருப்பசாமியின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எது இழைந்தால் எதை இழத்தாலும் நீ நிலை வந்தாலும் எந்த ஒரு உயிரே போக வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த அப்பன் நான் மீட்டெடுப்பேன் என்ற தைரியம் உனக்குள் வந்திருக்க வேண்டும். அப்படி தைரியம் நீ வளர்த்து கொண்டு விட்டால் உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட இந்த கருப்பன் உன்னை மீட்டெடுக்க ஓடோடி வருவேன் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நீ சர்வ சாதாரணமாகவில்லை பிள்ளை அல்லவா, இந்த கருப்பனின் வரம் பெற்ற பிள்ளை என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நிலையில்லாத செல்வத்தையும் செழிப்பையும் இந்த உறவையும் நம்பி உன்னுடைய அப்பனை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இப்போது நீ அதை தான் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், நீ எப்போது அழுக வேண்டாம். தங்க பிள்ளையே, பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உன்னிடத்தில் ஏற்கனவே நான் எச்சரிக்கையும் கொடுத்து விட்டேன், அடையாளப்படுத்தியும் காட்டிவிட்டேன். அது மட்டுமல்ல, உனக்கு பிரச்சனைகளிலிருந்து துரோகங்களை செய்பவர்களிடமிருந்தும் எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஏமாறாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் உன்னிடத்தில் ஏற்கனவே நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ கவனமாக இரு. உன்னிடத்தில் பலவீனமான ஒரு விஷயமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நீ கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, யார் உன்னை விட்டு விலகி சென்றிருக்கிறார்களோ அவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. அவர்களுக்காக வருந்தியும் நீ நிற்காதே. உன்னை விட்டு விலகி சென்ற அந்த போலியான உறவுகளுக்கு, உனக்கு துரோகம் செய்த அந்த உறவுகளுக்கும் உன்னை ஏமாற்றியவர்களுக்காக உன்னை நினைத்து கடுகளவு கூட கண்ணீர் வடிக்காத அந்த கல் நெஞ்ச உறவுகளுக்காக உட்கார்ந்து ஒரு மணி நேரம் அழுகிறாய் என்றால் உன் வெள்ளேந்தி மனம் என்னை வருத்தமடைய செய்கின்றது. என் பிள்ளையை இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை என்னாவது? உன் அருகில் வந்து நீ என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் இனியும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அடுத்தவரின் மீது விருப்பம் கொண்ட உறவு, உனக்கு என் வார்த்தையை ஒரு கடுகளவு கூட மதிக்காத அந்த உறவையெல்லாம் நீ தேடிக்கொண்டிருக்காதே. என் தங்க பிள்ளையே, அவர்களையெல்லாம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யாதே. உன்னிடத்தில் அன்பு இல்லாத போதும் பொறாமை விரித்து உன்னுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவரை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையோடு உன்னோடு வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு முன்னேற்றம் கிடைக்காது. இதைதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனாலும் உன்னிடத்தில் பிடிவாத குணம் இருக்கின்றதல்லவா? அந்த பிடிவாதத்தை எல்லாம் நீ விட்டுவிட்டு எதிர்காலத்தை மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். யார் யார் என்ன தவறுகளை எல்லாம் செய்தார்களோ அதற்கான தண்டனை எல்லாம் இந்த கருப்பன் கைகளால் கிடைக்கும் என்பதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். அவர்களுக்கு தண்டனை உடனே கிடைக்குமா, அப்போது கிடைக்குமா, இப்போது கிடைக்குமா என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். அதை இந்த கருப்பன் நான் என் கைகளில் ஒப்படைத்து விடு. இனி உனக்கான எதிர்காலத்தை மட்டும் நீ யோசிக்க வேண்டும். இது என்னுடைய சத்திய வாக்கு. உனக்கு எந்த வகையிலாவது இந்த அப்பன் வந்து உதவி செய்வேன். அது உன்னுடைய பண பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் பிரச்சனையாக இருந்தாலும், வேலை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உறவுகள் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உன்னுடைய உடல் சார்ந்த நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் சரி செய்து கொடுப்பேன். உனக்காக உதவி செய்ய இந்த அப்பன் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உனக்காக உன் அப்பன் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்ற உணர்வு உன்னிடத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். உன் அப்பன் எனக்காக அனைத்து விஷயங்களும் என் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று முழு மனதோடு நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு பார்த்து பார்த்து இந்த அப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்காக தான். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, இன்றிலிருந்து உனக்கு பிடித்த விஷயங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன். என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், உனக்கு மாலை அளவு மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். உன்னை நடுதெருவில் நிற்கதியாக நிற்க வைத்த நிற்க வைத்தவர்களை இந்த கருப்பன் ஒருபோதும் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். எப்போதெல்லாம் மனதில் வலிமையை குறைக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த அப்பன் மனதில் நினைத்து பார். உனக்கு 1000 மடங்கு மனதில் வலிமை பெருகும் என்பதை மறந்து விடாதே. நான் உன்னோடு வந்து உனக்கு எப்போதும் வெற்றியை கொடுப்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதே போல என் தங்க பிள்ளையே, எங்கு சென்றாலும் என் மனதில் நினைத்துக்கொள். எல்லா விஷயங்களையும் நீ செய்ய தொடங்கு. உனக்கு துன்பமான சூழ்நிலையிலும் இன்பம் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. இந்த அப்பன் கருப்பன் உன்னோடு இருக்கும் போது உனக்கு எல்லாமே சாதகமாக முடியும். இந்த கருப்பன் உனக்கு வழிதுணையாக வருகின்றேன். நான் உனக்கு நல்வழி துணையாக இருந்து உன்னுடைய வழிகளில் எல்லாவற்றையும் உனக்கானதாக மாற்றி கொடுக்க போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.